السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இமாம் பெருமக்கள் வகுத்து கொடுத்த முறைப்படி அதை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. நம்முடைய பெற்றோர்மார்களுக்கும் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கும் அல்லாஹ் பரக்கச் செய்வதோடு அவர்களுடைய இம்மை மறுமை வாழ்வை அல்லாஹ் ஹைரானதாக சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. கவலை இல்லாத, நோயில்லாத, கடன் இல்லாத, ஆரோக்கியமான, இஹ்லாஸான, உள தூய்மையோடு உண்டான சிறப்பான வாழ்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையை கொண்டு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு செய்த அந்த உபதேசங்களை வரிசையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கடந்த தினங்களில் அல்லாஹிற்கு இணை வைக்காதே, அது மிகப்பெரிய அநியாயம், பெற்றோர்களுக்கு கட்டுப்படு, அவர்களுக்கு உடன்பட்டு வாழ் என்ற அந்த செய்திகள், அதற்கு அடுத்ததாக ரிசுக்கை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம், அல்லாஹ் எப்படி உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பான் என்ற செய்திகளை சொல்லிவிட்டு, உறுதியான மனிதர்களாக நீ ஆக வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், நல்லதை ஏவ வேண்டும், தீயதை தடுக்க வேண்டும், சோதனையின் போது பொறுமையாக இருக்க வேண்டும் என்ற அந்த உபதேசங்கள் வரை நாம் பார்த்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மக்களிடமிருந்து உன்னுடைய முகத்தை பெருமையின் காரணமாக திருப்பிக் கொள்ளாதே. லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க, மக்கள் உங்கள்கிட்ட பேச வர்றாங்க அல்லது மக்கள் பொதுவாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா உனக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் கிரேடு கூடன மாதிரி முகத்தை என்ன செஞ்சிடாத, திருப்பிடாத, மக்களோடு சேர்ந்து இரு, மக்களுக்காக இரு என்று ஒரு உபதேசத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றாங்க. அதாவது பொதுவா இதுக்கு அடுத்து லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில பெருமையோடு நடக்காதே அப்படிமா. பூமியில பெருமையோடு நடப்பதும் மக்களை பார்த்தோன்ன முகத்தை திருப்பிக்கிட்டு போறதும் இது ரெண்டுமே பெருமையினுடைய அடையாளம். இது ரெண்டுமே என்னதுன்னா பெருமையினுடைய. மனிதனுக்கு பெருமை என்பது அறவே இருக்கக்கூடாது என்பதை லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்றான். லுக்மான் அழகா சொல்றான், பெருமைங்கிறது இருக்குதே அது அல்லாஹுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்று, அல்லாஹுடைய கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய. இன்னைக்கெல்லாம் வந்து பெருமை அப்படிங்கிறது நான் பெருமைக்காக அதை சொல்லலைங்க அப்படின்னு சொல்லியே பெருமை அடிக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க.
இப்போ சில பேர் இருக்கிறாங்க, எப்படின்னு கேட்டோம்னா இது பெருமைக்கு சொல்றேன்னு நினைச்சுக்கோனா நீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், அதை கொண்டு ஒரு பெருமை இருக்கும், அதை கொண்டு ஒரு பெருமை இருக்கும். இது மாதிரி சூழல்ல தான் இன்னைக்கு மக்கள் வாழ்றாங்க. ஆனா பெருமை இருக்கிறதே மிகப்பெரிய பாவம். அல்லாஹுவை கோபப்படுத்தக்கூடிய பெரும் பாவங்களில் ஒரு பாவம் என்னது? பெருமை என்பது. பெருமைங்கிறது கடுகளவு கூட கல்புக்குள்ள வந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் கிப்ரியாஉ இஸாரி அப்படின்ட்டாங்க. அல் கிப்ரியாஉ இஸாரி அப்படின்னா அதாவது பெருமை என்பது என்னுடைய கீழாடை அப்படின்னு சொன்னாங்க. யாரு? அல்லாஹ் சொன்னதாக சொன்னாங்க. ஒருத்தர் சட்டை பிடிச்சி இழுத்தா கூட நமக்கு கோபம் மட்டும்தான் வரும். நெஞ்சு சட்டை பிடிச்சி ஒருத்தர் இழுத்தோம்னா கோபம் மட்டும்தான் வரும், டென்ஷனாக பயங்கரமா இருக்கும். ஆனா வேஷ்டி பிடிச்சி இழுத்து விட்டா என்ன, அடிச்சு போடுவோம். கையில பிடிச்சி பேண்ட்டை பிடிச்சி கீழே ஒரு நைட் பேண்ட்டு போட்டு வரோம் நம்ம, எலாஸ்டிக் உள்ள பேண்ட்டு போயிட்டு இருக்கிற திடீர்னு பிடிச்சி இழுத்து விட்டாங்க யாராவது, என்ன ஆகும் நமக்கு? சரியான கோபம். ஏன்னா அது நெஞ்சு சட்டை பிடிக்கிறது ரோஷம் சம்பந்தப்பட்டது, கீழாடை பிடிச்சிருக்கிறது மானம் சம்பந்தப்பட்டது. அந்த மானத்துல எவனா ஒருத்தன் கை வச்சுட்டானா என்ன செய்ய மாட்டோம், நம்ம பொறுத்துக்க மாட்டோம். கையில விலை உயர்ந்த ஒரு பொருள் இருக்குது, கையில விலை உயர்ந்த ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோ, அது கீழே விழுந்தா உடஞ்சு போயிடும், கண்ணாடி பொருள் கீழே விழுந்தா உடஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு சூழல் ரொம்ப கவனமா எடுத்துட்டு போகணும், ரொம்ப கவனமா எடுத்துட்டு போவோம். திடீர்னு யாராவது கையில பிடிச்சிட்டான்னு சொல்லுவாங்க, நம்ம அதை கவனிக்க மாட்டோம். எவ்வளவுதான் விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும், எவ்வளவு மகத்துவமான பொருளாக இருந்தாலும் அதை கவனிக்க மாட்டோம். நம்ம எதைத்தான் கவனிப்போம்? நம்முடைய மானத்தை மறைப்பதற்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா மானம்ங்கிறது அவ்வளவு முக்கியமான அந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், அல் கிப்ரியா இசாரி, பெருமைங்கிறது என்னுடைய கீழாடை அப்படிங்கிறான். இசார்னா என்னுடைய வேஷ்டின்னு அர்த்தம், இசார்னா வேஷ்டி, என்னுடைய கீழாடை அப்படிங்கிறது. அதுல யாராவது பங்கு கேட்டீங்க அப்படின்னு கேட்டோம்னா நான் என்ன செய்ய மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். அல்லாஹ் சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக நமக்கு சொல்லித் தர்றாங்க, யாராவது பெருமையின் ஒரு கடுகளவு, ஒரு கடுகின் தோளளவு கல்புக்குள்ள இருந்துச்சுன்னா அவன் சொர்க்கத்துக்குள்ள போகவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மை பாதுகாத்துள்ள வேண்டும். பெருமை படுறதுக்கு நம்மள்ட்ட என்ன இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து நான் யார் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்னா, இந்த பௌதிக உடல், இந்த உடல் அமைப்புலையும் சரி, உள்ள அமைப்புலையும் சரி, அல்லது நம்ம இருக்கக்கூடிய எதை எடுத்து வைத்தாலும் சரி, நான் தொழுகிறேன் அப்படின்னா என்னை விட தொழுகிறவங்க சூப்பரா இருக்கிறான், எத்தனையோ பேர் இருக்கிறான் இல்லையா? நம்மளை விட தொழுகையில வணக்க வழிபாடுகள்ல உயர்ந்த இடத்தில் இன்றைக்கும் எத்தனையோ நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சஹாபாக்கள்கிட்ட போக தேவையில்லை, வலிமார்கள்ட்ட போக தேவையில்லை. சர்வசாதாரணமாக எங்கூட சேர்ந்து தொழக்கூடிய மனிதர்களில் எத்தனையோ நபர்கள் என்னை விட இஹ்லாசோடு தொழுகிறார்கள். என்னை விட என்ன செய்யறாங்க? இஹ்லாசோடு தொழுகிறாங்க. இல்ல தான தர்மம் நான் செய்யறேன்னா சுபஹானல்லாஹ், இந்த உலகத்துல நம்மளை விட தான தர்மம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? தனக்கே வேண்டாம் என்று அள்ளி கொடுப்பவர்கள் ஏராளம் இருக்கிறாங்க. தனக்கே வேணாம்னு அள்ளி கொடுக்கணும் ஏராளமா இருக்கு தான தர்மம். அதே மாதிரி சரி, உடல் ஆற்றல் நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்குதா? எதையுமே சொல்ல முடியாது. எதையுமே சொல்ல முடியாது. அழகு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நான் அழகா சில பேர்த்துக்கு தெரிவேன், சில பேர்த்துக்கு நான் அசிங்கமா தெரிவேன்.
அப்படித்தானங்க? அழகுங்கிறது அது ஒரு நபர் சம்பந்தப்பட்டதில்லை, பார்ப்பவர்களுடைய பார்வை சம்பந்தப்பட்டது அழகுங்கிறது. அழகும் இல்லை, அறிவும் இல்லை, நம்மள்ட்ட பெருமை அடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா பெருமையை சுபஹானல்லாஹ் கல்புக்குள்ள அவ்வளோ இருக்குது, கல்புக்குள்ள அவ்வளோ இருக்கு. அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனார் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்பாங்க, மனிதா நீ பெருமை அடிப்பதற்கு உன்னிடத்தில் என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு அவங்க சொல்லுவாங்க, ஒரே ஒரு நிமிஷம் நீ யோசிச்சு பாரு, நீ எப்படி இந்த உலகத்துக்கு வந்த தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நீ எப்படி இந்த உலகத்துக்கு வந்த தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் அதுக்கு அவங்களே பதில் சொல்றாங்க, சிறுநீர் போகக்கூடிய இரண்டு துவாரங்களில் வந்தவன் நீ அப்படிங்கிறாங்க. புரியுதா நான் சொல்லக்கூடிய? சிறுநீர் போகக்கூடிய, அதாவது ஒண்ணுக்கு போற அந்த வழியில வந்தவன் தானே நீ. உனக்கு என்ன பெருமை அடிக்கிறதுக்கு என்ன இருக்குது? உனக்கு என்ன இருக்கு பெருமை அடிக்கிறது? உன்னுடைய தந்தையின் முதுகந்தண்டிலிருந்து உன்னுடைய தாயின் கருவறைக்குள் எப்படி போன? சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த துவாரத்தின் வழியில போன. சரி, அங்க போய் கருவாகி திருவாகி உருவாகி நீ வெளியில வந்த, எப்படி வந்த வெளியில? அதே சிறுநீர் கழிக்கக்கூடிய பாதையின் வழியாக வந்தாய். அப்ப நீ வர்றப்ப எங்கிருந்து போன, எங்கிருந்து வந்த, இந்த பூமிக்கு நீ வர்றப்ப நீ சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த அந்த இடத்திலிருந்து வெளியிலிருந்து வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அலிரத்துல சொல்லுவாங்க, சரி நீ வெளியில வந்துட்டு பரிசுத்தமாயிட்டியா, வெளியில வந்துட்ட பரிசுத்தமாயிட்டியா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. உன்னுடைய உடம்புக்குள்ள எப்பயுமே ஒரு குறிப்பிட்ட அளவு நஜிசோடு தான் நீ சுத்தி கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிறார். நஜிசோடு தான் சுத்தி கொண்டு. சித்தர்கள் பாட்டு பாடுவாங்க, அழகாக பாடு, மல ஜல மூத்திரம் ஊற்றி வைத்த பாத்திரம் அப்படிமா. மனிதன் யாரு அப்படின்னு கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? மல ஜல மூத்திரம், மலமும் ஜலமும் மூத்திரமும் எல்லாம் இருக்கக்கூடிய ஊற்றி வைத்த ஒரு பாத்திரம் தான் மனுஷன் அப்படின்னு. நீ பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டோம்னா, சில மதத்துல மௌத்தா போயிட்டா தீட்டும்பாங்க இல்லையா? இறந்துட்டா தொட மாட்டாங்க, இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தா குளிச்சிருவாங்க, இதெல்லாம் தீட்டு தீட்டும்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இறந்ததுக்கு பின்னாடிதான் உடம்புக்குள்ள எந்த நஜிசும் இருக்காது. மௌத்தா போனா தான் நஜிஸ் இருக்காது. ஏன்னா 9 ஓட்டைகள், நவ துவாரங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி 9 ஓட்டைகள் உடம்புல இருக்குது. இது எல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்குது, எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருக்குது. இப்ப திடீர்னு காத்து பிரிகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது, தொழுகையில் நிற்கிறப்ப ஏற்படுது, என்ன செய்யலாம்? நம்ம அடக்கிக்கலாம் இல்லையா? முடியுமா முடியாதா? அடக்கிக்கலாம். ஒண்ணுக்கு வர்ற மாதிரி இருக்குது, ஆனா பாத்ரூமுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குது, என்ன செய்யலாம்? அடக்கிக்கலாம். எல்லாம் பண்ண முடியும் நம்மளால. ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குது இப்ப. ஆனா எப்ப இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரூஹ பிடுங்குறாங்களோ, கைப்பற்றுறாங்களோ, அப்படி ரூஹ வாங்க வாங்க என்ன ஆயிருன்னு கேட்டோம்னா உடம்புல உள்ள எல்லா நஜிசு வெளியில வந்துடும். ஏன்னா அந்த பிடிமானம் தான் செல்ஃப் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா, கண்ட்ரோல் அது வந்து இழக்கப்படும், எல்லாம் வெளியில போயிடும்.
அப்ப இவன் மௌத்தா போனதுக்கு பின்னாடி தான் இவன் சுத்தமாகறான். ஆனா உயிரோடு இருக்கிறப்ப நஜிஸோடு அவன் இருக்கிறான். அந்த நஜிஸுக்கு மத்தியில அவனுடைய கல்புக்குள்ள பெருமையும் இருக்குது. அந்த பெருமையின் பல அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அப்படி போயிட்டு இருக்கிறப்ப ஏதாவது ஏழைகள் நின்றுருந்தாங்கன்னா அப்படி முகத்தை அப்படி திருப்பிக்கிறது, முகத்தை அடி செய்யறது, திருப்பிக்கிறது. அப்படி திருப்புறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, உன்னெல்லாம் பார்க்க எனக்கு பிடிக்கல, ஏன் நான் நீயும் சமம் இல்லை, உனக்கு மேல உயர்ந்தவன் நான் அப்படிங்கிற எண்ணத்தோடு இப்படி திருப்பிட்டு போறது இருக்குது, அது மிகப்பெரிய பாவம், அது அல்லாஹுடைய தண்டனையை பெற்றுத்தரும், அப்படி மட்டும் நீ செஞ்சிடாத அப்படின்னு சொல்றாங்க. யாரு? வலா துஸஇர் ஹத்தக லின்னாசி, மக்களிடமிருந்து உன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. அதனால என்ன ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு என்னன்னு கேட்டோம்னா, உன் கல்புக்குள்ள பெருமையின் காரணமாக நீ செய்யறது, நீ அடுத்தவங்களை கேவலப்படுத்துற, அடுத்தவங்களை இழிவா பார்க்கிற, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை குலைக்கிற. சுபஹானல்லாஹ், பிறருடைய கண்ணியத்தை குலைப்பது அப்படிங்க இருக்குது, அது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அடுத்தவங்களுடைய கண்ணியம் குறித்து பேசுகின்ற பொழுது, அவர் அதை பாதுகாக்க வேண்டிய விஷயம் குறித்து பேசுகின்ற பொழுது நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப சாதாரணமா போச்சு, ரொம்ப சாதாரணமா போச்சு எல்லாமே. இன்னைக்கு ரொம்ப நான் நல்லவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அவன் நல்லவனா நடக்கிறது இல்லை. நான் நல்லவன் அப்படிங்கிறதுக்கு நான் என்ன செய்யணுங்க? நான் நல்லவனா நடக்கணும், அதானங்க நான் நல்லவனா நடக்கணும், அதான் நல்லவனுடைய அடையாளம். ஆனா இங்க எல்லாம் எப்படி இருக்கிறானுங்க அப்படின்னு கேட்டோம்னா, நான் நல்லவன் எப்படா சொல்ற நீ, அவன் பாரு கெட்டவன், அவன் கெட்டவன், சரி அதனால அவன் கெட்டவன், அதனால நான் நல்லவன், இப்படித்தான் இன்னைக்கு நிரூபிக்கிறான் யூதர்களுடைய புத்தி. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ், மக்களுக்கு மத்தியில மக்களுடைய அந்த நடைமுறை போகக்கூடிய சமயத்தில் என்ன செய்யாதீங்க, முகத்தை திருப்பாதீங்கன்னு லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பணிவோடு நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.